Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்தில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி தரையில் படுற அளவுக்கு வளரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ நான் சொல்கிற மெத்தடில் இந்த எண்ணெயை ட்ரை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடி வளர்ந்துருக்கும், அது ஒரே மாதத்தில். ஸோ இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் சேர்த்து தான் நான் இந்த எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதுவும் வீட்டிலேயே சமையக்கட்டிலே இருக்கக்கூடிய பொருள் தான். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் இந்த ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெள்ளைப்பூடு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது இந்த வெள்ளைப்பூடில் வந்து அதிகமான காரத்தன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காரத்தன்மை இருக்கிறனால நம்ம முடியில் இருக்கிற பொடுகை போக்குறதாகட்டும், முடி உதிர்வதை தடுத்து முடியை நல்லா ஆரோக்கியமாக வளர வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெள்ளைப்பூண்டு. அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெய்க்கு பதிலாக இந்த வெள்ளைப்பூடு எண்ணெயை தேய்ச்சிங்க அப்படின்னா உங்கள் முடி நல்லா செழுமையாக வளர ஆரம்பிக்கும். ஸோ எப்படி இந்த எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தெறிக்கும், தூரமாக நின்று பார்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளைப்பூடு கலரே நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த எண்ணெயை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. அந்த ஹீட்டில் தான் இது உங்கள் தலைக்கு அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இந்த எண்ணெயை ட்ரை பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த மாதிரி உங்கள் முடி வளர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. வெறும் ஒரே மாதத்தில் உங்கள் முடி நல்லா காடு போல் அடர்த்தியாக செழுமையாக வளர்ந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.